ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்க போகிறது FRENCH FRY. அதுக்கு ஒரு நல்ல நீளமாக இருக்கிற உருளைக்கிழங்க தோல் சீவி நல்லா நம்ம ஃபிங்கர்ஸ் மாதிரி நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணி வச்சது நல்லா கூலிங்காக இருக்கிற தண்ணியில் நம்ம அலசி வச்சுக்கணும். அதன் பிறகு நல்ல சுடு தண்ணியில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நம்ம அலசின உருளைக்கிழங்கு வந்து இதில் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம ஊற வைக்கணும். அப்போ தான் நல்லா உப்புலாம் அப்சர்வ் ஆகி பொரித்து எடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம அதை எடுத்து வச்சுட்டு ஒரு ஈரமில்லாத துணியில் வந்து நம்ம அலசி வச்ச உருளைக்கிழங்கு போட்டு நல்லா பரப்பி அதை ரோல் பண்ணி வச்சுக்கணும். எதுக்காக ரோல் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறனா, உருளைக்கிழங்கு இருக்கிற தண்ணியெலாம் அந்த துணியில் அப்சர்வ் ஆகணும். அப்போ தான் நம்ம பொரித்து எடுக்கும்போது நல்லா தனித்தனியாக நல்லா வரும். இப்போது நம்ம பார்க்கும்போது அந்த உருளைக்கிழங்கு இருக்கிற தண்ணியெல்லாம் அந்த துணியில் ஒட்டியிருக்கும். இப்போ நம்ம சூடான எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுக்க வேண்டியதான். இப்போ நம்ம நீள நீள வாக்கில் கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்க ஒவ்வொன்றா போட்டு நல்லா கோல்டன்னாக வர வரைக்கும் நம்ம பொரித்து எடுக்கிறோம். இது வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். evening ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனிஷாக வந்துடுச்சுங்களா. இப்போது பொரித்து எடுத்ததை நம்ம பிளேட்டில் வச்சு தக்காளி சாஸோடு சர்வ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். என்னுடைய வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting.